வணக்கம். சென்னை ஈச்சம்பாக்கத்தில் சோகம். பிறந்து 43 நாளே ஆன பெண் குழந்தை கட்டை பையில் வைத்து காலி மைதானத்தில் வீச்சு. சிசு இறந்ததால் பரபரப்பு. கொடூர தாய் கைது. சென்னை ஈச்சம்பாக்கம் செல்வா நகர் பிரதான சாலையில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் அருண். இவருக்கு வயது 34. தனியார் கார் கம்பெனியில் ஓட்டுநராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி பாரதி. இவர்களுக்கு கடந்த 1.5 மாதத்திற்கு முன்பு ஒரே பிரசவத்தில் 2 பெண் குழந்தைகள் பிறந்தது. இந்நிலையில் நேற்று பாரதி தனது 2 பெண் குழந்தைகளை அறையில் தூங்க வைத்துக் கொண்டிருந்தார். அடுத்த சில வினாடிகளில் ஒரு பெண் குழந்தை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பாரதி அலறி கூச்சலிட்டார். சத்தம் கேட்டு மாடியில் துணிகளை காய வைத்திருந்த மாமியார் மற்றும் அண்ணன் மனைவி ஆகியோர் பதறியடித்துக் கொண்டு ஓடி வந்தனர். அப்போது பாரதி குழந்தையை கட்டலில் உறங்க வைத்துவிட்டு சமையலறைக்கு சென்றதாகவும் வந்து பார்த்தபோது ஒரு குழந்தையை காணவில்லை என்றும் கூறியுள்ளார். பின்னர் சம்பவம் குறித்து நீலாங்கரை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த நீலாங்கரை போலீசார் குழந்தையின் தாய் மற்றும் வீட்டில் இருந்த உறவினர்களிடம் விசாரித்தனர். தொடர்ந்து பாரதியிடம் போலீசார் கிடுக்குப்பிடியாக விசாரித்தனர். அப்போது தன் குழந்தை பிறந்ததில் இருந்தே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. இதனால் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தார். அதனால் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் பெற்ற குழந்தையை கட்டப்பையில் போட்டு வீட்டின் அருகே உள்ள காலி மைதானத்தில் தூக்கி எறிந்து விட்டதாக தெரிவித்தார். 43 நாட்களே ஆன குழந்தையை போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்கு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் வழக்கு பதிவு செய்து பாரதியை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெற்ற குழந்தையை தாயே கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.